புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா. கிட்டே நெருங்கி வாடி கல்லா கட்ட உடம்பு காரி பட்டா எழுதி தாடி பஞ்சாமிர்து தட்டி காரி.
கிட்ட நெருங்கி வாடா கர்லா கட்ட உடம்பக்காரா பட்டா எழுதி தாடா பஞ்சாமிர்தவ தட்ட தாடா.
இவனுங்க உண்மையாகவே இலக்கியாக்கு சொத்து பத்தெல்லாம் எழுதி வச்சாலும் எழுதி வச்சிருவானுங்க. உங்களோட அண்ணனோ தம்பியோ இல்லாட்டா மகனோ யாராக இருந்தாலும் சரி, elakkiya ஃபேனாக இருந்தால் அந்த பீரை பார்க்க கூட எட்டி கூட பார்க்க விட்றாதீங்க.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
என்னங்க இது, உண்மையாகவே aurora தெரிஞ்சிட்டாளா? ஏன்னா எப்போ வீடியோ போட்டாலும் பலூனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பா. ஆனால் இப்போ வர வர பலூனே அப்படியே குறைச்சிட்டா, பலூனை காமிக்கதே குறைஞ்சிட்டா. உண்மையாகவே தெரிஞ்சிருப்பாளோ?
இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறு நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். தயவு செய்து.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
இந்த பொண்ணுக்காக வேணால் இந்த ரீல்ஸை பார்க்கலாம் தவிர இந்த பொண்ணோட டான்ஸுக்காகலாம் கிடையாது. நான் எப்பவும் சொல்கிறது தான், இந்த பாட்டுன்னு வந்துட்டாலே நமக்கு எப்பவும் ரெட்டு தான் ஃபஸ்ட்டு, மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு.
நாங்களும் பிளேயர் தான் சார், ஆனால் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும்.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
இந்த பொல்லியை பார்த்து எல்லாரும் கற்றுக்குங்கப்பா. டான்ஸ் ஆட சொன்னால் அப்படியே அந்த பாட்டில் என்ன டான்ஸ் ஆடுவாங்களோ அதை அப்படியே ஆடுதா. அதுக்காக புதுசாக டவுசர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்று நான் பார்க்கும்போது சரியாக வியூஸை பார்க்கல. ஆனால் இப்போ கண்டிப்பாக வியூஸு பிச்சுக்கும்.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு.
போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், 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 போறேன்.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டாங்க.
மொதல் ஸ்டார்டிங்கில் வீடியோ சூப்பர், வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கலாம். தேவையில்லாமல் ஃபேஸை காமிச்சு நம்மளே பயம் காட்டிட்டு ஃபேஸை மட்டும் அப்படியே மறைச்சிட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்க வேண்டியதானே. இப்படி ஃபேஸை காமிச்சு இங்கே இருக்க எல்லா பசங்களையும் பயம் காட்டிட்டு இருந்தாலும் உங்களுக்காக நான் அந்த ஃபேஸை மட்டும் மறைச்சி இந்த வீடியோ போட்டு காமிக்கேன்.
அடியே சரசு, நீயா? நீதான் கன்னி நாகமா? பல்லு புடுங்கின பாம்பா புடுங்காத பாம்பா?
சரி போ. லைட்டா புறா புறா க்ளோஸ் பண்ணிட்டா சார். டக்குனு கொஞ்சம் புறா.
இந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் மாதம் மாதம் அவார்டு கொடுப்பானுங்க. அந்த மாதத்தில் யார் நல்லா ஆடினாங்களோ அந்த பிளேயருக்கு. அதே மாதிரி இந்த மாதம் நல்லா நடித்த ஆக்டர்னு அவார்டு கொடுத்தா அதை நம்ம காயருக்கு தான் கொடுக்கணும்.
எனக்கு எதுக்கு பாராட்டு விழா? நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன், என்ன செஞ்சிட்டேன்னு கேக்குறேன். நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
அயோத்தி குப்பத்துல இருக்கும்போது மெரினா பீச்ல கடை போடுவோம். அங்க ஒரு ஆடிக்கடையில வந்து என்ன கட்டிக்கிறியா கட்டிக்கிறேன்னு வலிஞ்ச.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பையா சொல்றாங்க.
ஆடிக்காரு.
ஆமா, என் பேரெல்லாம் கூட பச்சை ஊத்தினா.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
இப்ப கூட அவன வேணாம்டா. தெரியுமா உனக்கு?
ஏன்டி அம்மா உலக அழகி அவன வேணாம் நீங்க?
ஏன்னா அவனுக்கு மண்டையில முடியே இல்ல, சொட்டப்பா.
போடா சொட்ட.
இதுதான் பொண்ணுங்க புத்தி பாருங்க. அவன் பணக்காரனா இருந்தாலும் இறங்கி வந்திருக்கான். ஆனால் இந்த பொண்ணு சொட்டன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லியிருக்கு. அப்போ பொண்ணுங்களுக்கு முக்கியம் முடிதான் போல.
என்ன ரொம்ப அழகா இருக்காங்களா? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
பாசோ பாத்தியா? அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? யார் தூக்கல தூங்கலையா? பாய் மாமா நல்லா இருக்காரா? நான் வரட்டா? Good office.
ஓஹோ, இவங்க தான் குடும்ப குத்து விளக்கு போல. நல்லா குத்து குத்துன்னு குத்துவாங்க. 90s kids யாராட்டும் கல்யாணம் ஆக ஆசை இருந்தால் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஏய், எனக்கே விட்டு அடிக்கலாம் பார்த்தல.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற. என்ன தெரியுமோ?
நமக்கு டைமிங் வரல, ரைமிங் வரல, பாட்டு வரல, டான்ஸு வரல, நடிப்பு வரல, ஒன்றுமே வரல. இதில் நடிப்பு உலகின் அரக்கன்னு பேரு மயிறு வேற.
ப்ரோ மூடிட்டு போனால் உட்காருங்க ப்ரோ. 1008 டென்ஷனில் இருக்கு ப்ரோ. ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்காதீங்க.
அண்ணா பப்ளிக்ல என் போட்டோ வச்சு பச்சை பச்சை கமெண்ட் அடிச்சினா
வீட்டுக்கு பின்னாடி துணி துவச்சுக்கிட்டு இருக்கும்போது வீட்டு வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது மாமனுக்கு அச்சார் கஞ்சி கிஞ்சி ஊத்துன்றதெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோ. என்கிட்ட வச்சுக்கிட்டா.
சப்பனாரே ராஜா சப்பனாரே வேண்டா சப்ப சப்ப சப்பனாரே வேண்டா சப்பனாரே ராஜா.
புடிங்கிருப்ப போடா, ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
இந்த பொண்ணை பார்க்கும்போது அப்படியே 12th exam எழுத போகிற பொண்ணு மாதிரியே இருக்குது. ரொம்ப சின்ன வயசு மாதிரி தான் இருக்குது. எப்படிரா குழந்தை திருமணம்லாம் பண்ணி வச்சியே? உண்மையே இந்த பொண்ணுக்கு சின்ன வயசு தானா?
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
நனைந்து கொண்டு எருவு மாடு மேய்க்கிறேன்.
பணாத பயல்களா, எதுக்குல என்னை பார்க்க இங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க? இல்ல இன்னும் கொஞ்ச நாள் இந்த உலகமே அழிய போகுதுல. நீங்க எல்லாம் கட்டமுன்னா குட்டிச்சோரா நாசமத்து போக போறீங்க எல்லாரும்.
மழையில் நனைந்து கொண்டு எருவு மாடு மேய்க்கிறேன்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
எருவு மாடு மேய்து, கொக்கு மேய்து, அடுத்து
நிறுத்துற அவனை பைத்தியக்கார
எருவு மாடு மேய்து, கொக்கு மேய்து, பனைமரம், எருவு மாடு.
என் மூளை கிடப்பல, என் முட்டாப்பல, என் மகடா மகடா மகடா, டேய் ஒன்னாடா போடா அப்படி போடா.
கடைசி வரைக்கும் எருமாடு மேய்து கொக்கு மேய்து கொக்கு மேய்து எருமாடு மேய்து இதே சொல்லி 2 நிமிஷம் வீடியோவாக போட்டு வச்சிருக்காரு பெருசு. ஆனால் ஒன்று இந்த பெருசு கையில் எவன் தான் ஃபோன் வாங்கி கொடுத்தானோ, ஃபோன் வாங்கி கொடுத்தது இல்லாமல் இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்தான் தெரியுமா, அவன் மட்டும் கையில் கிடைக்கிட்டு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.